ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க ஈரலில் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு, லவங்கம் பட்டை ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம், அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க, 10-15 பல். இஞ்சிக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ 1/4 கிலோ ஈரல் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ஈரல் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் வேண்டாம், நம்ம லாஸ்ட்டில் எண்ணெய் போடலாம். இதில் இப்போ வேண்டாம் எண்ணெய். அந்த மசாலா எல்லாம் அரைச்சிக்கோங்க மிக்சியில். இப்போ அந்த அரைச்ச மசாலா எல்லாம் அதில் போட்டுக்கலாம். தேங்காய், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, லவங்கம் பட்டை, அப்புறம் மிளகு, அதெல்லாம் சேர்த்து அரைச்சி அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் போட்டாச்சு. அதில் ஒரு டம்ளர் தண்ணி வர மாதிரி அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு கழுவி போட்டுக்கோங்க. போதுங்க, இவ்வளோ தான் தண்ணி. இதை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இது எல்லாமே நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அந்த ஈரலும் வேகட்டும். நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க தண்ணி. எல்லாமே நல்லா ட்ரை ஆகட்டும். பாருங்கள், பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இது நல்லா dry ஆகட்டும். நீங்கள் இப்படி சாப்பிட்லாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு கலந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துருங்க. இல்லை நல்லா dry ஆகணுன்னா நம்ம லாஸ்ட்டில் போடலாம் எண்ணெய். பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் dry ஆகணும். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், 2 ஸ்பூனு. உங்களுக்கு வேணும்னா எலுமிச்சைப்பழம் ஒன்று பிழிஞ்சி விட்டுக்கோங்க இதில். பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலாவாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேணுன்னா ஒரு தக்காளி பிழிஞ்சி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. பருப்பு சாதத்துக்கு, ரசத்துக்கு எல்லாமே நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.